எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கக்கூடிய அத்தி செடிகளை தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம எல்லாருக்குமே இடம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பல மரங்கள் செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கும். அதில் சில மரங்கள் எந்த மாதிரி வளரும் அப்படிங்கிற ஐடியாவுமே நமக்கு அவ்வளோக்கா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி செடிகள் வைக்கலாம் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்குமே சில மரங்கள் செடிகள் எல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் அது எந்தளவுக்கு வளரும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். சிலதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், சிலதெல்லாம் புதுசாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் ஒரு 3 விதமான அத்தி செடிகள் வாங்கி வச்சுருந்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது டர்க்கி ப்ரௌன் அப்படிங்கிற வெரைட்டி தாங்க. இந்த செடிகளெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துலேயே நமக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. சம்மரில் தான் வச்சுருந்தோம். காய்கள் பழங்கள் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குறைவான இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த அத்தி செடியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நம்ம இது ஈஸியாக கவாத் பண்ணி வளர்த்துக்க முடியும். ரொம்ப இடத்த அடைக்காதுங்க. இந்த மாதிரி செடிகளை பார்த்து நீங்கள் வைக்கலாங்க. ஒரு பப்பாளி மரம், ஒரு சீத்தா, கொய்யா, வாழை மரம், இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் செடிகளையாவது நம்ம வந்து வைக்கலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருந்ததுங்க. அப்போ நான் ஒரு 3 விதமான ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் இந்த அத்தியும் ஒன்றுன்னு சொல்லலாம். 1 or 2 மந்த்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டுமே இருந்தது. பழங்கள்லேயுமே நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் எல்லாம் இருக்கிறதால நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் செடிகளை வச்சு அதிலிருந்து அப்பப்போ 2 பழங்கள் பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு சத்துக்கள் மாறி மாறி ஓரளவுக்கு கிடச்சிட்ருக்கும். இடம் இருந்தால் இந்த அத்திலேயே நாட்டு செடி கூட வைக்கலாங்க. அதுவுமே இப்போ வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த செடி ஒன்று ஓரமாக வச்சு விட்டிங்கன்னா அது வருஷ கணக்காகும் பழங்கள் வர்றதுக்கு. அதுக்குள்ளே இதிலிருந்து நிறைய பழங்கள் எடுத்து முடிச்சுட்டும் கூட இந்த செடி வேண்டாட்டி நம்ம எடுத்துடலாம். எல்லா nursery யிலுமே உங்களுக்கு ஒரு 100, 120, 150 இந்த ரேட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் அத்தி செடி இருக்குது. கண்டிப்பாக ஒரு செடி வாங்கி வைங்க. இந்த செடி நடவு பண்ணும்போது தண்ணி தேங்காத இடமா பார்த்து நடவு பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கால் பிடிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து அதிகமாக விட்டுட்டே இருக்கக்கூடாதுங்க, அடிக்கடி விடக்கூடாது. நீங்களும் கொஞ்சமாக இடம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செடிகளை சூஸ் பண்ணி வளர்த்து அதிலிருந்து ஃப்ரெஷ்ஷான பழங்கள் அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.